Sixth ஓல்டில் இயல் ஆறில் இருக்கிற செய்யுள் பார்க்கலாம். திண்ணையை இடித்து தெருவாக்கு தலைப்பில் தாராபாரதியோட கவிதைகள் கொடுத்துருக்காங்க. நம்ம நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு பார்த்துட்டு வந்து பார்க்கலாம். இது ஒரு எளிமையான பாடல் தான். ஆசிரியர் குறிப்பு கொடுத்துருக்காங்க தாராபாரதி பற்றி. தாராபாரதியோட முதல் சிறப்பு என்னன்னா, எழுச்சிமிக்க கவிதைகளை எழுதுவதில் வல்லவர் தான் தாராபாரதி. இது ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கேள்வி தான். எழுச்சிமிக்க கவிதைகளை எழுதுவதில் வல்லவர் யாருன்னா தாராபாரதி தான். இவர் வந்து ஆசிரியராக பணியாற்றியவர், தமிழக அரசோட நல்லாசிரியர் விருது பெற்றவர். ஆசிரியராக பணியாற்றி தமிழக அரசோட நல்லாசிரியர் விருது பெற்றவர் தான் தாராபாரதி அவர்கள். இவருடைய நூல்கள் பார்த்தோம்னா புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, தாராபாரதி கவிதைகள்னே சில பாடல்கள் தொகுத்து வச்சிருக்காங்க. அதாவது புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, தாராபாரதி கவிதைகள், இது மட்டும் இல்லாமல் விரல் நுனி வெளிச்சங்கள், பூமியை திறக்கும் பொன்சாவி, இன்னொரு சிகரம், இது மேலே பார்த்தல திண்ணையை இடித்து தெருவாக்கு, இது எல்லாமே தாராபாரதியோட நூல்கள் தான். இவருடைய நூல்கள்லாம் ரெண்டாயிரத்தி பத்து பதினோரு காலகட்டத்தில் நாட்டுடைமை ஆக்கிட்டாங்க. அடுத்தது இவர் வாழ்ந்த காலம் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் வாங்குறப்ப பிறந்து ரெண்டாயிரம் அப்போ இறந்திருக்காரு. நாற்பத்தி ஏழு டு ரெண்டாயிரம். இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சிங்கன்னா, தாராபாரதி வந்து எழுச்சிமிக்க கவிதைகள் எழுதுவதில் வல்லவர். சுதந்திரம் வாங்குற அன்னைக்கு பிறந்ததால தான் எழுச்சிமிக்க கவிதைகள்லாம் எழுதியிருக்காருன்னு பார்க்கலாம். அடுத்து தாராபாரதி பற்றி முக்கியமான நோட்ஸ் என்னன்னா, தாராபாரதி ஆசிரியராக பணியாற்றினார்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு தெரியும், கவிமணி வந்து முப்பத்தாறு ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றினார் கவிமணி. தாராபாரதி பார்த்தோம்னா முப்பத்தி நாலு ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றியவர் தான் தாராபாரதி. முடியரசன் ஒரு கவிதை கவிஞர் இருக்கார். அவர் வந்து இருபத்தி எட்டு ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றியவர் தான் முடியரசன் அவர்கள். தாராபாரதி பார்த்தோம்னா திருவண்ணாமலை மா திருவண்ணாமலை மாவட்டத்தில் குவளை என்ற கிராமத்தில் பிறந்தவர் தான் தாராபாரதி அவர்கள். திருவண்ணாமலை மாவட்டம் குவளை என்ற கிராமத்தில் பிறந்தவர் தான் தாராபாரதி அவர்கள். அடுத்தது இவருடைய பாடல் பார்க்கலாம். இதில் இருக்கிற ஒரு மூணு நாலு லைனுக்கு மேலே ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. உட்காரு நண்பா நலம்தானா, நீ திண்ணையில் மட்டும் இருந்து என்ன பயன் இந்த சமுதாயத்துக்கு, நீ நாட்டுக்கு வரணும், மக்களுக்கு நல்லது செய்யணும், இப்போவே செயல்படுன்றத எழுச்சிமிக்க பாடல் தான் இது. உட்கார் நண்பா நலம்தானா, நீ ஒதுங்கி வாழ்வது சரிதானா, சுட்டு விரல் நீ சுருங்குவதா, உன் சுயபலம் உனக்குள் ஒடுங்குவதா, புல்லாய் பிறந்தேன் நான் என்று நீ புலம்ப வேண்டாம், நெல் கூட புல்லினத்தை புல்லின் ஒரு இனம்தான் நெல் கூட, அது இந்த பூமியோட பசியை போக்கவில்லையா அப்படின்னு எழுச்சிமிக்க கவிதைகளை பாடுறாரு. அடுத்தது பார்த்தோம்னா, கடலில் நான் ஒரு துளி என்று நீ கரைந்து போவதில் என்ன பயன், கடலில் நான் ஒரு முத்து என்று நீ காட்டு உந்தன் தலை தூக்கு, நீ வந்தது யாருக்கும் தெரியாது, நீ வாழ்ந்ததை இந்த உலகம் அறியாது, சந்ததி கூட மறந்துவிடும், உன் சரித்திரம் யாருக்கு நினைவு வரும். திண்ணையை இடித்து திண்ணைதானா உன் தேசம், உன் தெரு ஒன்றோ உன் உலகம். திண்ணையை இடித்து தெருவாக்கு, உன் தெருவை மேலும் விரிவாக்கு. எத்தனை உயரம் இமயமலை, அதில் இன்னொரு சிகரம் உனது தலை. எத்தனை ஞானியர் பிறந்த தரை, நீ இவர்களை விஞ்சிட என்ன தடை. பூமி பந்து என்ன விலை, உன் புகழை தந்து வாங்கும் விலை. நாம் இப்பொழுதே புறப்படுமோ வா, நல்லதை எண்ணி செயல்படுவோம். இப்பவே இப்பவே உன் வேலையை துவங்க ஆரம்பி அப்படின்னு சொன்னதுதான் இது. வந்து ப்ரீவியஸ் இயர் கேள்வி. என்னென்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, எத்தனை உயரம் இமயமலை, அதில் இன்னொரு சிகரம் உனை உனது தலை என்ற கேள்வி கேட்டிருக்காங்க. தென்னையை இடித்து தெருவாக்கு, உன் தெருவை மேலும் விரிவாக்கு என்றது கேள்வி கேட்டிருக்காங்க. அடுத்தது, நீ வந்தது யாருக்கு தெரியாது, நீ வாழ்ந்ததை உலகம் அறியாது, சந்ததி கூட மறந்துவிடும், உன் சரித்திரம் யாருக்கு நினைவு வரும். இது ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. இப்படி இந்த பாடலில் அங்கங்கே ப்ரீவியஸ் இயரில் கேள்வி கேட்டுட்டு தான் இருக்காங்க. இது வந்து ரொம்ப முக்கியமான பாடலாக இருக்குது.